இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டு பெஸ்டான வண்டியை வச்சு Mileagetest வந்து ரன் பண்ணி பார்க்க போறோம். ஸோ நம்ம கிட்ட நிக்கிறது வந்து Tata ஏஸோட குட்டியான இது Mahindra Jeeto mileage king. Mileage கிங்குன்னு சொல்றாங்க. அப்படி எத்தனை கிலோமீட்டர் மைலேஜ் தரப்போகுதுன்னு செக் பண்ணி பார்க்க போறோம். நம்ம பேஜ்ல வந்து Mahindra Jeeto வீடியோவும் பார்த்திருப்பீங்க, Tata ஏஸ் வீடியோவும் பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் கேட்ட கேள்வி, ரெண்டு வண்டியில எது பெஸ்ட், எது நல்லா மைலேஜ் தரும்னு கேட்டீங்க. நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டுக்காக அண்ணனோட வண்டியை கூப்பிட்டு வந்துட்டோம். இவங்ககிட்ட போய் Mahindra ஷோரூம்லேயே அப்ரோச் பண்ணோம். நீங்க தாராளமா எடுத்துட்டு போங்க, டிரைவரி கொடுத்து அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ஸோ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்ப அண்ணே, உங்க பேர் என்னண்ணே?
சார், என்னோட பேர் கிருஷ்ணமூர்த்தி.
உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இந்த டிரைவிங் ஃபீல்ட்ல?
சார், எனக்கு இந்த டிரைவிங் ஃபீல்டில் 7 வருஷமாக டிரைவிங்.
7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. சரி, ஓகேண்ணே. அண்ணே, அப்படியே உங்க பேர் என்னண்ணே?
அப்துல் கலீல்.
ஓகேண்ணே. உங்களுக்கு எத்தனை வருஷம் இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல?
35 இயர்ஸ்.
அண்ணன் தான் 35 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்றாப்ல. ஃபர்ஸ்ட் எந்த வண்டி நல்ல மைலேஜ் தருது? ஏன்னா நம்ம ஏன் இந்த Mileagetest கொண்டு வரோம்னா, எண்ட் ஆஃப் the டே நம்ம எடுக்க போறது லோடு வெஹிக்கிள் ரெண்டுமே. அதுக்கு முக்கியமானது மைலேஜ் தானே. அதை வச்சுதான் நம்ம வந்து சம்பாதிக்கவே முடியும். அதனால அந்த மைலேஜ் டெஸ்ட்டை முக்கியமா வச்சு எந்த வண்டி பெஸ்டா தருதுன்னு பார்க்க போறோம். ஆனா இந்த வண்டி எவ்வளவு மைலேஜ் தருது உங்களுக்கு ஒரு லிட்டருக்கு?
சார், இந்த வண்டி மைலேஜில் பார்த்தீங்கன்னா 28லேருந்து 30 தரேன் சார்.
28ல இருந்து 30 வரையும் தருதுன்றீங்க.
30 தரேன் சார், தாராளமாக தரேன் சார்.
சரி, ஓகே. அதிகமா சொல்ற மாதிரி இருக்கு, செக் பண்ணி பாத்துருவோம்.
இல்லை சார், நீங்கள் லோடு அடிச்சதுக்கு அப்புறம் கூட சொல்லலாம், நீங்கள் செக் பண்ணிடுங்க.
சரி, நம்ம செக் பண்ணி பாத்துருவோம். ஆனா உங்க வண்டி Tata ஏஸ் குட்டியானு சொல்லுவீங்க, உங்க வண்டி எவ்வளவு மைலேஜ் தருது?
15லேருந்து 18 கொடுக்கும்.
15ல இருந்து 18 தருது. கம்மியா சொல்றீங்க, செக் பண்ணி பார்ப்போம் எது நல்லா பெஸ்டா தருதுன்னு சொல்லிட்டு. Mahindra Jeeto வந்து 28ல இருந்து 30 தருன்னு சொல்றாப்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
நல்ல விஷயம் கொடுக்கட்டோமே, பார்க்கலாம், செக் பண்ணி பார்த்து.
Mileagetest பண்றதுன்னு ஆயிப்போச்சு. அதை நம்ம எப்படி பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாயிண்டா சொல்லிடுறேன், அதுபடி நம்ம போயிடலாம். ஈஸியாலாம் பண்ண போறது இல்லைங்க. ரெண்டு வண்டியோட வெயிட்டுமே வே பிரிட்ஜ்ல வச்சு ஃபர்ஸ்ட் வெயிட் எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ரெண்டு வண்டியிலுமே இந்த வண்டிக்கு 1 டன் லோடு, அந்த வண்டிக்கு 1 டன் லோடு ஏத்த போறோம். ஏத்தி முடிச்சதுக்கு அப்புறம் நேரா பெட்ரோல் பங்க் போக போறோம். இந்த வண்டியில டேங்க் ஃபுல் பண்றோம், இந்த வண்டியிலையும் டேங்க் ஃபுல் பண்றோம். 100 கிலோமீட்டர் போக போகுது ரெண்டு வண்டியுமே. 100 கிலோமீட்டர் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் டேங்க் ஃபுல் பண்ண போறோம். எந்த வண்டி கம்மியா டீசல் கன்சியூம் பண்ணிருக்குன்னு பார்க்க போறோம். அந்த வண்டி தான் இன்னைக்கான மைலேஜ் கிங்ல நம்மளுக்கு தெரிய போகுது. ஃபர்ஸ்ட் வந்து Mahindrajeeto வந்து வே பிரிட்ஜ் கூட்டு வந்தாச்சு. எவ்வளவு வெயிட் இருக்குன்னு பார்க்க போறோம். அப்படியே பக்கத்துல வாங்க. வண்டி பாத்துக்கங்க, டோட்டலா வந்து காலி வண்டியா தான் இருக்கு. ஸோ இதுலதான் வந்து இப்போ வந்து வெயிட் எடுக்க போறோம். அதுக்கப்புறம் லோட் எடுத்துட்டு வந்து மறுபடியும் வெயிட் எடுக்க போறோம். இப்போ Tata ஏஸை வந்து வே பிரிட்ஜ்ல நிப்பாட்டி வச்சு வெயிட் பார்க்க போறோம். Tata ஏசுமே எம்டியா தாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இதோட வெயிட்டையும் நம்ம செக் பண்ணி பார்க்க போறோம். ரெண்டு வண்டியுமே எம்டியா செக் பண்ணியாச்சு. இப்போ நேரா வந்து லோட் அடிக்க போறோம். ரெண்டு வண்டியிலுமே ஒரு டன்னுக்கு வந்து செங்கல் ஏத்த போறோம். வே பிரிட்ஜ் பக்கத்துல இருக்க சூளைக்கு வந்திருக்கோம். சூளையில வந்து ஒவ்வொரு வண்டிக்கு வந்து 250 கல் ஏத்த போறோம். ஃபர்ஸ்ட் வந்து Tata ஏஸ்ல 250 கல் ஏத்த போறோம். ஸோ Mahindra ஜீட்டோலையும் 250 கல் ஏற்றிட்டு இருக்காங்க. ரோடோட வே பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் Mahindra ஜீட்டோட வெயிட் எடுத்துடலாம். அதாவது ஒரு டன் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக ரெண்டுலயுமே 250 250 கல் ஏற்றிட்டு வந்திருந்தோமா, கரெக்டாக 800 கிலோ தான் நிற்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு டன் கிட்ட கொண்டு வந்தாச்சு. ரெண்டுலேயும் ஆவரேஜாக நம்ம ஏற்றியாச்சு. ஸோ ரெண்டு வண்டிக்குமே டீசல் வந்து டேங்க் ஃபில் பண்ண சொல்லியாச்சு.
ஏன் இப்படி குலுக்குறாங்கன்னா, டீசல் ஃபில் பண்ணும்போது பபிள் கிரியேட் ஆகும். அந்த பபிள் கிரியேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அதே மாதிரி Tata ஏஸ்லையுமே பபிள் இல்லாமல் டீசல் ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி ஜீட்டோவில் வந்து டீசல் கிடந்துச்சு, அதனால ஒரு 300 ரூபாய் கிட்ட தான் போட்டிருக்கோம். ஏஸில் தான் டீசல் சுத்தமாக இல்லை, கிட்டத்தட்ட 22 லிட்டர் பிடிச்சிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ரெண்டு வண்டிக்கு ஏர் செக் பண்ணிட்டு ரைடை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Tata ஏஸில் ட்ரிப்பை ஜீரோ பண்ண ட்ரை பண்ண முடியலை.
வந்து 81,622 கிலோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
Mahindra ஜீட்டோவில் வந்து ட்ரிப்பை வந்து ஜீரோ பண்ண முடிஞ்சுச்சு.
ஜீட்டோல வந்து 14 கிலோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெண்டு வண்டிக்குமே ஃபியூயல் ஃபில் பண்ணியாச்சு, டேங்க் ஃபுல்லாக நிற்குது. இப்போ நேரம் வந்து ட்ரையல் ரன் தான் பார்க்க போகிறோம். 100 கிலோமீட்டர் ஓட்ட போகிறோம். அப் அண்ட் டவுன் 100 கிலோமீட்டர் ஓட்ட போகிறோம். இப்போ நம்ம லைவ் லொகேஷன்ல இருந்து உங்களுக்கு அப்படியே மேப்ல ஷோ பண்றேன். லைவ் லொகேஷன்ல இருந்து ஊத்துக்கோட்டை, ஊத்துக்கோட்டையில இருந்து திருவள்ளூர், திருவள்ளூர்ல இருந்து மறுபடியும் ஊத்துக்கோட்டை, ஊத்துக்கோட்டையில இருந்து மறுபடியும் லைவ் லொகேஷன் வர போறோம். ஸோ இதுதான் டாஸ்க்கு. கிட்டத்தட்ட 108 கிலோமீட்டர் காமிக்குது. அதை நம்ம வந்து 100 கிலோமீட்டர் ரன் பண்ணி தான் பார்க்க போறோம். எண்ட் ஆஃப் the டே எது பெஸ்ட்டாக தரப்போகுதுன்னு சொல்லிட்டு இன்னும் உங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ரெடி, 1 2 3. Mahindra Jeeto நல்லா தட்டி வந்துகிட்டு இருக்கு. Tata ஏஸ் பின்னாடி மெதுவா வந்துகிட்டு இருக்கு. என்ன நிலவரம் தெரியல. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஊடால ஒன்று நடந்துச்சு. நடுவில் ஒரு கஸ்டமர் நிப்பாட்டி இந்த வண்டி நான் ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டி அவர் ட்ரையல் எடுத்துட்டு போறாரு. ஸோ இந்த வண்டிக்கு மேல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு போல, நிறைய பேர் வாங்குறதுக்கு ஐடியாவா இருக்காங்க போல. நடுவில் நிப்பாட்டி ட்ரையல்லாம் பார்த்தாங்க. நீங்க அந்த வண்டியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது Mahindrajeeto வந்து டர்னிங்கு, சின்ன சந்து, சின்ன ரோடு, அப்படி போயிடலாம்.
அப்படி போயிடலாம், டக்குன்னு ஈஸியா வளைஞ்சு போயிடுறது,
ஆமாம், ஓவர்டேக்கும் பண்ணிடலாம். பட்டு Tata ஏஸ் அப்படி கிடையாது, பொறுமையாக தான் போகணும்.
பொறுமையா நிப்பாட்டி வர்றது. சரிண்ணே, சரி சரி.
இப்போ
உங்களை பொறுத்தளவு இந்த வண்டியோட அபிப்பிராயம்
அதாங்க 100% ஓகே.
100% ஓகே. சரி, இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. மைலேஜ் செக் பண்ணிடுவோம்.
மைலேஜ் செக் பண்ணால் அதில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகும்.
அதுதான் கடைசி பாயிண்ட்.
இந்த வண்டி ஏசி, Tata ஏஸ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கு தெரில, பார்க்கணும்.
தெரியல, பார்ப்போம். சரி, இது எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
பார்ப்போம்.
கரெக்டாக 14ல ஸ்டார்ட் பண்ணோம், 122ல எண்ட் ஆயிருக்கு. 81,622ல ஸ்டார்ட் பண்ணோம், 81,730ல முடிஞ்சிருக்கு. அண்ணே டேங்க் ஃபுல் பண்ணிருங்கண்ணே.
கரெக்டாக 6.5 லிட்டர் பிடிச்சிருக்குங்க. ஆனால் இந்த வண்டிக்கு டேங்க் ஃபில் பண்ணிருங்க. கரெக்டாக 3.80 பிடிச்சிருக்கு. ஆனால் Tata ஏஸ் வந்து எத்தனை லிட்டர் டீசல் பிடிச்சிருக்கு?
இப்போ போயிட்டு வந்தால் 6.75 லிட்டர் போட்டுருக்கு.
6.75 லிட்டர் போட்டிருக்கீங்க. ஓகே. ஆனால் உங்களுக்கு Mahindra Jeeto எவ்வளோ லிட்டர் டீசல் பிடிச்சிருக்கு?
சார் 3.80 பிடிச்சிருக்கு.
3.80 பிடிச்சிருக்கு.
நீங்கள் Mahindra Jeeto எடுக்கிறது மூலியமாக எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு கஸ்டமர் ஒரு நாளைக்கு 150 கிலோமீட்டர் ஓட்டுறாருன்னா Tata ஏஸில் ஒரு கிலோமீட்டருக்கு வந்து 5.57 ரூபா செலவு பண்ணுவார். இது ஜீட்டோ எடுத்திருந்தாருன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 3.25 ரூபா தான் செலவு பண்ணுவார். சேவிங்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2.32 ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு வந்து சேவ் ஆகும். ஒரு நாளைக்கு சேவிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா 348 ரூபா. மந்த்லி சேவிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா 10,440 ரூபா. இது எது இயர்லி பார்த்தீங்கன்னா 1,25,280 ரூபா.
ஃபியூயல்
டேங்க் கெப்பாசிட்டி வந்து Tata ஏஸில் வந்து 30 லிட்டருங்க. Mahindra ஜீட்டோவில் வந்து 10.5 லிட்டரு. நம்ம இன்றைக்கி மொத்தம் அப் அண்ட் டவுன் 108 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் ரெண்டு வண்டிலையுமே. நம்ம டெஸ்ட் பண்ண அன்னைக்கு டீசல் விலை பார்த்தீங்கன்னா 92.48 ரூபா. ஸோ Mahindra ஜீட்டோவில் வந்து 3.80 லிட்டரு வந்து நம்ம செலவாயிருக்கு. Tata ஏஸில் வந்து 6.51 லிட்டரு செலவாயிருக்கு. Tata ஏஸ்க்கு 602 ரூபாய்க்கு டீசல் போட்டிருக்கோம். Mahindra ஜீட்டோக்கு 351 ரூபாய்க்கு டீசல் போட்டிருக்கோம். மைலேஜ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Tata ஏஸில் வந்து 16.5 கிலோமீட்டர் பெர் லிட்டர் கொடுத்துருக்கு. Mahindra Jeeto வந்து 28.5 கிலோமீட்டர் பெர் லிட்டர் கொடுத்துருக்கு.
ஆனால் Tata ஏஸுக்கு மைலேஜ் எவ்வளோ கிடச்சிருக்கு?
16.4.
நீங்கள் 15லேருந்து 18 கிடைக்குன்னு சொன்னீங்க.
18 சொன்ன காலையில் சொன்னேன்.
ஓகே, 16.4 நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துருச்சு.
4. ஆமாம்,
சரி, ஓகே. அண்ணே Mahindra Jeeto உங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு மைலேஜ்?
சார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 30 சொல்லியிருந்தோம்.
ஆமாம், 4 வந்திருக்கு.
28.4 வந்திருக்கு. இப்போ.
அண்ணே நீங்களும் அந்த மைலேஜை கேட்டிருப்பீங்க, உங்களோட ரியாக்ஷன் என்ன?
அதிர்ச்சி ஆயிடுச்சு.
அதிர்ச்சி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து 2 லிட்டரு 70 ml, 700 ml, சரி 2 லிட்டரு 700 ml difference இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ எப்படி யோசிக்கிறீங்க? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க பார்க்க வீடியோ பார்க்குறவங்களுக்கு?
நல்ல வண்டி. இனிமேல்ட்டு மக்கள் வந்து அந்த வண்டியை எடுக்கலாம்.
ஓகே ஓகே, எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாமா?
ஜீட்டோ Mahindra தாராளமாக எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம்.
தாராளமாக எடுக்கலாம். ரைட்டு. ஸோ மக்களே, நீங்களே பார்த்துருப்பீங்க, ரெண்டு வண்டியுமே காலையிலேருந்து ரெண்டு வண்டியுமே ஆவரேஜாக 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போச்சு. இன்னொன்று ரெண்டு வண்டியிலுமே சேம் பேலோடு தான் ஏற்றணும். ஸோ மைலேஜ் வந்து Mahindra ஜீட்டோல இவ்வளோ கொடுக்குது. போகிற காலத்தில் இந்த மாதிரி பேலோடு வண்டி நம்ம எடுக்கணும்னா ஒன்று காஸ்டிங் பார்ப்போம், இன்னொன்று வந்து எத்தனை கிலோ ஏற்ற முடியும்னு பார்ப்போம், முக்கியமாக டீசலுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும்னு பார்ப்போம். இந்த ரெண்டுலேயுமே இந்த வண்டி வின் பண்ணிருச்சுங்க. ஸோ தாராளமாக இந்த வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க யோசிக்கவே வேணாம், இந்த வண்டி தாராளமா எடுத்துடலாம். Mahindra Jeeto எடுத்துடலாம். இதுல பேசியிருந்தோம், குட்டி யானைக்கும் மைலேஜ் கிங்குங்க தான் இன்னைக்கு போட்டின்னு இருந்தோம்.
ஸோ இந்த மைலேஜ் ட்ரையலில் வின் பண்ணது நம்ம Mahindra Jeeto தாங்க. உண்மையிலே மைலேஜ் கிங் தாங்க.
அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க ஜீட்டோ ஸ்ட்ராங்னு. அது மாதிரிதான் அது பெர்ஃபார்மன்ஸும் பண்ணிருக்கு. பயங்கரமான ஸ்ட்ராங்கான வண்டி. ஏன்னா லைவா பார்த்தோம், ஏத்தத்துல போகும்போது முக்காம ஸ்டெடியா போகுது. இந்த டேர்னிங் குறுகலான செந்துலலாம் நீட்டா அழகா வளைச்சு போறாங்க. ஸோ அந்த மாதிரி வண்டியை பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க போல. ஸோ பார்க்கவே அவ்வளவு அற்புதமா இருந்துச்சுங்க.